கனத்த இதயத்தோடு இஸ்லாமிய சிறைவாசிகள் சம்பந்தப்பட்ட கேள்வி. ஆயிஷத்து சஞ்சிதா சிக்கல்.
அஸ்ஸலாமு அலைக்கும்ண்ணே.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இஸ்லாமிய சிறை சிறைவாசிகளை விடுதலை செய்ய எனக்கு ஓட்டு போடுங்க, நான் வந்து விடுதலை செஞ்சிருவேன்னு சொன்னாங்க. சொல்லி அவங்க ஏமாத்திட்டாங்க. இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கான நீங்கள் நடத்திக்கிட்டு இருந்த போராட்டத்தையும் நீங்கள் நிறுத்திட்டீங்க. ஏன் நிறுத்திட்டீங்க? இஸ்லாமிய சிறைவாசிகளை யாருமே கண்டுகொள்ள மாட்டீங்களா? இதே என்னோட கேள்வி.
நீங்க உட்காருங்க, அண்ணன் பதில் சொல்றேன். அதாவது இப்ப இஸ்லாமிய சிறைவாசிகள் அப்படின்னு நான் பார்க்கல, நான் வந்து என்னரும் உறவுகளினுடைய சிறைவாசிகள், இது சிறை தண்டனைன்னு தான் நினைக்கிறேன். அது எப்படின்னா, அவர்களோடு சிறையில் இருந்தவன், அவருடைய உணர்வை முழுக்க அறிந்தவன்கிற முறையில் நான் சொல்கிறேன். இப்போ பாஷா அப்பாவுக்கு கூட நான் இருந்திருக்கேன், நாற்பத்தஞ்சு நாளைக்கு குறையாமல் இருந்திருக்கேன். தம்பி அபுதாயிர் எல்லாரும் எனக்கு தெரியும். அந்த போலீஸ் பக்ருதீன் எல்லாம் எனக்கு தெரியும். தம்பி என்னோட வெளியில் வரும்போது, பிணை விடுப்பில் வரும்போது பேசி அண்ணா என் விடுதலைக்கு ஏற்பாடு பண்ணும்.
மூணாவது.
அதில் அபுதாயிரெலாம் உங்களுக்கு இரு சிறுநீரகமும் பழுதாகி போயிடுச்சு. அப்போ யாரும் போய் பார்க்கல. நான் மருத்துவமனையில் போய் பார்த்தேன். பார்க்கும்போது நான் பேசுகிறது அவனுக்கு கேட்கல, அவன் பேசுகிறது எனக்கு கேட்க. நான் காது கிட்ட போய் பேசும்போது ரொம்ப நழுவி விட்டுட்டான். மருத்துவமனையில் படுத்திருக்கிறத வீட்டில் படுக்க வைக்கலாம் அவனை. அப்பவும் அவங்க மரணம் வரைக்கும் அங்கே தான் வச்சுருந்தாங்க. எங்கள் அப்பா வந்து எண்பது வயசுக்கு மேலே தொட்டுட்டாரு. பிணை விடுப்பில் வரும்போது எனக்கு அடிப்பார். அழைச்சி ஐயா ஐயான்னு தான் கூப்பிடுவார். ஐயா அப்பா சொல்லுங்கப்பான்னு. டேய் எண்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுடா, இனிமேல் நான் என்னடா பண்ண போகிறேன், எதையாவது பேசி என்னை வெளியிடு, கடைசி காலத்தில் இந்த பேரம்பேத்தியில் இருந்துட்டு நான் அல்லாட்ட போகிறேன், எனக்கு தயவு செய்து நீ பேசு அப்படின்னு நான் பேசினேன். அப்போ இஸ்லாமிய சிறை கைதிகளுக்காக உங்கள் அண்ணன் நான் தொடர்ச்சியாக நாகப்பட்டினம், இந்த சென்னை, இப்படி பல இடங்களில் எடுத்து முன்னாடி போனேன். இப்படி போயிட்டே இருக்கும்போது அதில் அண்ணனுடைய கசப்பான அனுபவத்தை சொல்லணும்ல. ஒரு இஸ்லாமிய சொந்தங்களை கூட நான் எடு ஏற்படுத்தி அந்த பெரிய எழுச்சி கூட்டத்தில் பங்கேற்க விடலை ஜமாத்து பெரியவர்கள். அது காரணம் அதிகாரத்தில் இருந்த இவர், கூட்டணியில் இருந்த அவர்கள். அவர் விடுதலை செய்யலாம்னு இருக்காரு, நீங்கள் அவர் கூட்டத்தில் பங்கேற்றீங்கன்னா அது தடைப்பட்டு போகணும்னு வரல யார். அதையும் மீறி நான் செஞ்சு வந்தேன். கடைசியாக பாளையங்கோட்டையில் மேலப்பாளையத்துக்கிட்ட இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்யும் போது என் கூட்டத்துக்கு தடை போட்டது இதே அரசு. அண்ணனுக்கு அங்கே தடை போட்ட போது கொஞ்சம் பின்னடை வருது. அப்போ அவங்க என்ன சண்டை சொல்றாங்கன்னா, சீமானுக்கு இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை கேட்கிற கூட்டத்துக்கு கொடுத்தால் ஆர்எஸ்எஸ் எங்களுக்கும் கொடுங்கன்னு கேட்குதுன்னு எனக்கு காரணம் சொன்னாங்க. நான் சொன்னேன், நீ அவங்களுக்கும் கொடுங்க. நான் விடுதலை செய்ய சொல்லி போராடும் போது அவங்க விடுதலை செய்யவே கூடாதுன்னு சொல்றதை சொல்லி போராடிட்டோம். காரணம் யார் காரணம் ஏற்புடையதா இருக்கோ விடுதலை செய்யுங்கன்னு சொல்லி கேட்டேன். அப்பவும் எனக்கு தரல.
சரி, அப்போ ஒரு வழி இல்லாமல் தான் நான் என்ன பண்ணேன், இது சரியாக வரலைன்னு ஒரு ஆவண படம் தயாரித்தேன். தயாரிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ திரை இந்த பாடல்கள்லாம் இருக்கு, என் தம்பிக்கெல்லாம் அனுப்பி வைக்கிறேன் பாரு. அதை எடுத்துட்டேன். கொஞ்சம் ரெண்டு மூணு இஸ்லாமிய குடும்பம் நம்ம சொந்தங்களில் கோவையில் பேட்டி கொடுக்க தயங்கிட்டாங்க, சிறைக்குள்ளே இருந்து. ஏன்னா இது மாதிரி வந்ததுன்னா விடுதலை செய்கிறது, அண்ணா பிறந்த நாள் அப்போ விடுதலை செய்கிறேன்னு. என் தம்பி அம்மா இருபத்தஞ்சு அண்ணா பிறந்த நாள் போயிடுச்சுமா, இருந்தாலும் கொடுங்கன்னு இல்லை முடியாதுன்ட்டாங்க. நான் அவங்கள தொந்தரவு பண்ணாத வந்துருன்ட்டேன். இப்போ என்ன பண்ணோம், பாதி படம் எடுத்திருக்கு, இப்போ மீதி எடுத்துட்டோம் எடுத்துட்டோம். இப்போ மதுரையில் இருக்கிற நம்ம பக்ருதீன் இந்த இஸ்மாயில் இவங்க குடும்பங்களில் என்னோட அவங்க பேசி அழுதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஆவணப்படுத்தி மறுபடி அதை போட்டு காட்டி பெரிய மாநாடு போல் செய்யணும்னு இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு வச்சிருக்கேன். அதை மதுரையில் செய்யலாம்னு இருந்தேன். அவங்களே இல்லை நீங்கள் சென்னையில் திருவல்லிக்கேணியில் செய்யுங்க, அது வசதியாக இருக்கும்னா விரைவில் செய்வேன். அதில் அவங்க சொல்கிறது தங்கச்சி நீங்கள் கவனிச்சுக்கணும். முத முதலாக சட்டசபையில் இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு வார்த்தையை பதிவு பண்ணதே ஐயா கருணாநிதி அவர்கள் தான். தமிழக சட்டசபையில் முத முத அவர் தான் பதிவு செய்கிறாரு. முதல்ல ஐயா ஸ்டாலின் வந்து இருபத்தி ஒன்று தேர்தலை நீங்கள் சொன்ன மாதிரி இஸ்லாமிய அப்படின்னு சொல்லாம அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு சொன்னார். நம்ம நமக்கு இருக்கிற ஒரே ஒரு எங்கள் அண்ணன் பழனி பாபா சொன்ன மாதிரி ஒருத்தன் அன்பா பேசிட்டாலே அவன் நல்லவன் நினச்சி நம்பி நம்ம மக்கள் போயிடுவாங்கன்னு ஓட்டை போட்டுட்டாங்க. போட்டு கடைசி அவர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஆளுநர் கையெழுத்திட மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கே தெரியும் அவர் பிஜேபி ஆளுநர் அனுப்புனா கையெழுத்திட மாட்டார்னு உங்களுக்கு தெரியும். ஆளுநர் கையெழுத்திட்டால் நான் வெ விடுதலை செய்கிறேன்னு தான் நீங்க சொல்லியிருக்கணும். அன்னைக்கு அப்படித்தானே சொல்லியிருக்கணும். ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறேன்ட்டு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு என்ன அப்படின்னா எங்க அம்மா அக்கா தகுதியை சரி சரி தகுதியான இல்லை நீ யார் நீ யாரு முதல்ல. இப்ப அந்த மாதிரி கடைசி நேரத்தில் ஆளுநர் கையெழுத்த காரணம் காட்டி மறுத்துட்டாங்க. இப்போ உங்க அண்ணன் முதலமைச்சர்னு வச்சுக்கிறீங்களேன், ஒரு அதிகாலை வெரி ஃபைன் மார்னிங் திரடா கதவை திரடா கதவை ஆளுநர் இருப்பா இருப்பா. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஜனநாயக மக்களாட்சி கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதன்மை அமைச்சருக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர், மக்களால் தேர்வு செய்யப்படாத ஒரு நியமன உறுப்பினருக்கு இருக்குது என்றால் இது மக்களாட்சியா என்ற கேள்வியை நான் எழுப்புவேன். எவன் டைம் பதில் இருக்காது. ஒரு வேளை என்ன நீ செய்வ, என்னுடைய ஆட்சியை கலைப்ப, மறுபடி தேர்தல் வைப்ப, அப்போ நான் தான் ஜெயிப்பேன். புரியுதா உங்களுக்கு? அதனால அதுக்கு வந்து தங்கச்சி ஒரு வீரம் இருக்கணும். அங்க யார் இருக்கணும்? ஒரு வீரம் இருக்கணும்.
நீ என்ன நினைக்கிற, அதை திறந்தா ஆர்எஸ்எஸ் பரப்புரை செய்யும், விடுதலை புலிகள் அந்த இதில் ராஜீவ் கொலையில் விடுதலை செஞ்சால் காங்கிரஸ் கோச்சுக்கிறோம், இஸ்லாமிய சிறை கைதிகள் விட்டால் பிஜேபி கோச்சுக்கிறோம், இந்துக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு. ஓட்டை குறிவைத்து ஓட்டை பற்றி கவலைப்படுகிறவன் நாட்டை பற்றியோ மக்களை பற்றியோ எப்போதும் கவலைப்பட மாட்டான். எனக்கு உங்கள் ஓட்டும் உங்கள் தேர்தலும் வெற்றியும் அஞ்சாவது ஆறாவது பட்சம்தான். எனக்கு நாடும் மக்களும் தான் முதன்மையானது. இப்போ கூட நான் இவ்வளவு பேசுறது நீங்கள் எனக்கு ஓட்டு போட்டுருவீங்கன்னு இல்லை, என் பிறவி கடமை, அதை செய்யணுங்கிறதுக்காக தான் செய்கிறேன். அப்போ உறுதியாக நீங்கள் நம்புங்க. நம்ம சென்னையில் இப்போ போட போகிற கூட்டத்தில் இஸ்லாமிய சிறை கைதிகள் என் மக்கள், நானே பேசுறதுல உங்களுக்கு வழி தெரியல, இல்லை பாதிக்கப்பட்ட என் தாய், என் தங்கை, அவர் பிள்ளைகள் பேசும்போது உங்களுக்கு அந்த வலி இன்னும் புரியும். அதை போட்டு காட்டி இப்போவாது விடுதலை செய்யணும்னு கேட்குறேன். இல்லைன்னா வென்று அண்ணன் வந்து திறக்கிறேன் கதவை.
அதை பார்த்தாவது திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க என்னமே.
அதனால நான் நிறுத்தலை, அண்ணன் என்னென்ன போராடிட்டே வந்து நான் நிறுத்தலை, அவங்க நிறுத்திட்டாங்க. நான் மறுபடி தொடர்றேன்.
அடுத்ததாக கீழக்கரையைச் சேர்ந்த காமில், கீழக்கரையைச் சேர்ந்த காமில் அவர்கள்.
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இங்கே அனைவர் மீதும் உண்டாகட்டும். அதாவது முஸ்லீம்கள் வந்து சிறுபான்மையினர் என்று சொன்னால் செருப்பால் அடிப்பேன்னு சொல்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வந்து ஐந்து வேட்பாளர்கள் தான் முஸ்லீம் வேட்பாளர்கள். அது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குறைச்சி மூணு ஆக்கிட்டீங்க. அது அப்போ வந்து முஸ்லீம்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து சிறுபான்மையினர் ஆக்கப்படுறாங்களா?
இல்லையே, மூணு வேட்பாளர் இல்லையே. நம்ம எத்தனை? நான் முதல்ல வந்து ஐந்து வேட்பாளர்கள், இருபது நாற்பது தொகுதியில் ஐந்து வேட்பாளர் கொடுத்தோம். மறுபடியும் அதே ஐந்து வேட்பாளர் கொடுத்தோம், குறைக்கல.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதே தான். நம்ம முதல்ல பன்னெண்டு சீட்டு கொடுத்தோம், அதே தான் இப்பவும். நீ நீ ஓட்டு போடுறதுக்காக நான் நிக்கல, என் பிறவி கடமையை செய்யறதுக்காக தான் இருக்கேன். நீ போடு போடாம போ. இப்ப கூட நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன் கேளுங்க. இப்ப இப்ப எல்லாரும் கவனிச்சுக்கிறீங்க. என் தங்கச்சி அனீஸ் இருக்கால, இல்லை என் தம்பி இருக்கால, ஒரு தம்பி இருக்கான்னு வச்சுங்க. இப்போ இப்போ மதுரையில், ராமநாதபுரத்தில், இல்லை சிவகங்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நான் ஒரு இஸ்லாமிய தம்பியோ தங்கையோ நிறுத்துறேன்னா ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு ரெண்டு இடத்துல தான் ஆண் வேட்பாளர்களை நிறுத்திருக்கேன். அதிகப்படியா என்னுடைய எங்களுடைய இது ஒடுக்கப்பட்ட வீழ்த்தப்பட்ட சமூகங்களிலிருந்து மேலே எழுகிற குரல் பெண்ணின் குரலாக இருக்கணும், உரிமைக்காக ஒலிக்கிற குரல்னு எங்களுடைய கோட்பாடு. அது நீங்க ஒரு வீடு இடிக்கப்படும் போது முதல்ல யார் கதறி அழுவா? தாய். ஒரு நாடு அழிக்கப்படும் போது முதல்ல யார் அழுவா? பெண். உங்களுக்கு நியூசிலாந்தினுடைய ஆதி பழங்குடி மக்களினுடைய பிரதிநிதியா ஒரு பெண் வந்து பாராளுமன்றத்தில் பேசும்போது அது எவ்வளவு தூரம் வந்து வீச்சை தந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களின் உரிமைக்கு எழுகிற குரல் பெண்ணா இருக்கணும்னு. அதுல இங்க பாருங்க, இப்போ ஒரு இடத்துல இப்ப மதுரையில ஒரு தொகுதியில தெற்குல வந்து நான் இஸ்லாமிய ஒரு தம்பியை நிறுத்துறேன், ஒரு தங்கச்சியை நிறுத்துறேன்னா இஸ்லாமிய மக்களின் வாக்கு எனக்கு போடுவாங்கன்னு இல்லை. அங்க எல்லாரும் இஸ்லாமியர் தான் போடுவான். ஆனா எந்த பிற சமூகம் யாரு நிறுத்துற இஸ்லாமியருக்கு போடுது, அதுலதான் என்னுடைய வெற்றி இருக்கு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். கருணாநிதி மகன் ஸ்டாலின் நிறுத்துற இஸ்லாமியரோட நிக்க போறியா, பிரபாகரன் மகன் சீமான் நிறுத்துகிற இஸ்லாமியரோட நிக்க போறியாங்கிறதா மற்ற சமூகங்களுக்கு முன்பு. தீய அரசியலுக்கு துணை போக போறியா, தூய அரசியல் மலர கூட நிக்க போறியா, ஊழல் லஞ்சத்தின் பக்கம் நிக்க போறியா, உண்மையின் நேர்மையின் பக்கம் நிக்க போறியா? நீ உன் பிள்ளையை வாழ்றதுக்கு வீட்டை கட்டி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிற, நான் வாழ்றதுக்கு நாட்டை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். நீ கார் வச்சுட்டு போகணும்னு நினைக்கிற, காசு வச்சுட்டு போகணும்னு நினைக்கிற, நான் சுவாசிக்க நல்ல காத்தை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். நீ இப்ப இதை யார் பக்கம் நிக்க போறாங்கிறதான் கேள்வி. அதனால வாக்கை குறி வச்சு நான் இந்த பயணத்தை தொடங்கலை, என் மக்களின் வாழ்க்கையை கவனத்தில் வச்சுட்டு தான் நடக்கிறேன். அதே தான் எங்க உங்களுக்கு தவறான புள்ளி விவரத்தை யாராவது கொடுத்துருக்காங்க? மூணு கொடுத்தாருன்னு, ரெண்டு கொடுத்தாரு,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பன்னிரெண்டு சீட்டுகள் கட்சியின் மூலியமாக கொடுக்கப்பட்டது. உங்கள் தகவலுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பன்னிரெண்டு சீட்டு கொடுத்துருக்கோம், பன்னெண்டு சீட்டு கொடுத்துருக்கோம்
பன்னெண்டு கொடுத்தேன்.
பன்னெண்டு.
அவர்கள் தகவலுக்காக. நன்றி.
ஓட்டு போடலைன்னா கோச்சு மாற்றி சீட்டு கொடுக்கறதுக்கு திராவிட கட்சி ஒன்றும் இல்லது. நீ அண்ணன்ட்ட கேட்குற, அண்ணன்ட்ட கேட்குற பனிரெண்டு சீட்டு கொடுத்த அண்ணன்ட்ட கேட்குற, எல்லா இஸ்லாமிய ஒரு சின்ன தூண்டில போட்டு புழுவை மாட்டி மொத்தம் பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி ஒரே இருபது சீட்டு, மொத்தம் நாற்பது சீட்டுல நம்ம அஞ்சு சீட்டு கொடுத்தோம் பாராளுமன்றத்துக்கு, அஞ்சு இஸ்லாமியருக்கு கொடுத்தோம். அவரை எடுத்துக்கிறங்க, திமுக எடுத்துக்கிறேன், நாற்பது சீட்டுல எத்தனை சீட்டு இஸ்லாமியருக்கு? ஒரு சீட்டு. ஒரு சீட்டும் திமுகல இருந்து கொடுக்கல, கூட்டணிக்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு. நல்லா விளங்கிறியா? அது அது இல்ல இல்ல அவருக்கு விளங்குதா. அந்த ஒரு சீட்டும் நவாஸ்கனி இருக்காங்கல்ல, அவர் திமுக உறுப்பினர், திமுகவுக்கு சீட்டு கொடுத்து அது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு கொடுத்த மாதிரி காட்டி உதயசூரியன் அதானே
ஆமா ஆமா.
ஒரு சீட்டு, ஒரு சீட்டை போட்டு மொத்த ஓட்டையும் வாங்கிட்டு போன பெருந்தகை அவர் தான்.
இதுக்கு இதுக்கு எப்படி உதாரணம் சொல்றதுன்னே தெரியல.
நீ ஒண்ணும் இல்ல, வக்பு வாரிய சட்டம் தந்த சொத்து பிரிக்கிறதுக்கு நீங்க பேசுங்கன்னு எனக்கிட்ட சொல்றாப்புல அவரு. ஏங்க நீங்க தானங்க, நான் நீங்க பேசுங்க அப்படின்னு பின்னூர்த்தில என்னையா கொடுமையா
அமைச்சர் நீங்க தான் பேசணும்.
அத அது அந்த மாதிரிதான் இருக்குது. அது
முஸ்லீம் லீக் சார்பாக வேலூர் மாவட்டத்தில் காலம் தோன்று நிப்பாட்டப்பட்ட
அந்த வக்பு வாரியத்துல அண்ணன் கேட்டதுக்கு தான் அவன் திணறினான். அப்ப இந்த அறநிலைத்துறையில ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு அது சரி பார்க்க ரெண்டு இஸ்லாமியரை பதவியில அமைத்தி ஆனவன தான் திணறிட்டான். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
பாரம்பரியமாக வேலூர் மாவட்டத்தில் முஸ்லீம் லீக்கின் சார்பாக நிறுத்தக்கூடிய ஒரு வேட்பாளரை ராமநாதபுரத்திற்கு மாற்றவிட்டு பிஜேபியின் நயினார் நாகேந்திரனை மோதி நீ ஜெயித்து வந்து பாருன்னு நம்மளை தெருவில் விட்ட கட்சி தான் திமுக.